வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜூன் மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு தமிழகத்தை பொறுத்தவரை இரு மேற்கு திசையின் காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று முதல் தென்மேற்கு பருவமழை நேற்றை விட இன்று மேலும் தீவிரம் குறைந்து காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான முதல் மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து ஜூன் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஒடிசாவில் ஒரு நிகழ்வு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டு அந்த நிகழ்வு ஜூன் மாதம் 12ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து அந்த நிகழ்வு மேலும் தீவிரமடைந்து ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை ஜூன் 8ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரமடைந்தாலும் ஜூன் 12ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மேலும் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் விதமாக அமைய இருக்கிறது. அதிலும் ஜூன் 14, 15, 16 தேதிகளில் தமிழகத்தில் உள் மாவட்டங்களுக்கு முன்னேறி சென்று மழை கொடுக்கும் விதமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதிகளுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் விதமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஜூன் மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை இரு காற்றின் சந்திப்பின் காரணமாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது பெரும்பாலும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்திருக்கும் என்பதால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான மழையாகவும் மேற்கு பகுதியில் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் கணவாய் பகுதிக்கு எப்போதாவது ஒரு முறை மாலை நேரங்களில் மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு மழை இருக்க வாய்ப்புள்ளது. தீவிரம் குறைந்தே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் விருதுநகர் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது கிழக்கு பகுதி. மேலும் மதுரை மாவட்டத்திலும் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வெப்பச்சலன மழை. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதியும் லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கும், மேலும் திருச்சி தெற்கு பகுதி ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக தென்மேற்கு பருவமழை கிடைத்தாலும் இன்று பொள்ளாச்சிக்கு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று கடந்த 10 நாட்களாக மழையை சந்தித்த பொள்ளாச்சி இன்று வெயில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதிய நேரங்களில் வெயில் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் வெயிலும் மேகம் சூழ்ந்து காணப்படும். பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மதிய நேரங்களில் வெயில் கிடைத்தாலும் நாளை முதல் வெயிலும் இருக்கும், மேகங்கள் சூழ்ந்தும் இருக்கும், மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். அதே வேளையில் இன்று கோயம்புத்தூர் வடக்கு பகுதி பெரும்பாலும் காரமடை, மேலும் அன்னூர் சுற்று வட்டாரங்களில் இந்த இடங்களுக்கு ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி இந்த இடங்களுக்கு மட்டுமே ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறைக்கும் லேசான மிதமான மழை தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை மழையின் தீவிரம் குறைந்தாலும் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழையாகவும், அதே வேளையில் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி இந்த இடங்களுக்கும் வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து லேசான மிதமான மழையாகவும், மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது மேற்கு தொடர்ச்சி மலைகளில். நாளை மே மாதம், மன்னிக்கணும், நாளை ஜூன் 2ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் அதே வேளையில் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது நாளை ஜூன் மாதம் 2ஆம் தேதியை பொறுத்தவரை. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது நாளை ஜூன் 2ஆம் தேதியை பொறுத்தவரை. மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் தொடர்ந்து மாலை நேரங்களில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கணவாய் பகுதியிலும் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும்.
ஜூன் 1, 2 தேதிகளில். 3ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை திருநெல்வேலி கிழக்கு பகுதி, மேலும் தென்காசி கிழக்கு பகுதி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மதுரை சுற்றியுள்ள இடங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் 3ஆம் தேதி வெப்பச்சலன மழை அதிகரித்து கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டம் கிழக்கு பகுதியிலும் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மத்திய மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சி, கரூர் கிழக்கு பகுதி, நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் கூடுதலான பரப்பு என்பது பெரும்பாலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி, மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் கனமழை என்பது பெரும்பாலும் வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, மேலும் கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாகவே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், திருவண்ணாமலை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் மாதம் 3ஆம் தேதியை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து சற்று சீராகவே இருக்க வாய்ப்புள்ளது. கணுவாய் பகுதிகளுக்கு மட்டுமே லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜூன் மாதம் 3ஆம் தேதியை பொறுத்தவரை. அதே வேளையில் ஜூன் 4ஆம் தேதி மேலும் சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 4ஆம் தேதியை பொறுத்தவரை. மேலும் ஜூன் 5ஆம் தேதியை பொறுத்தவரை மேற்கு வங்கத்திலிருந்து அதாவது வங்காளதேசத்திலிருந்து மேற்கு வங்கத்துக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்குது. இதன் காரணமாக காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்பதால் இரு காற்று இணைவு என்பது பெரும்பாலும் வட மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். இது அதே வேளையில் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த இடங்களில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதான் ஜூன் 5ஆம் தேதி. ஜூன் 6, 7 தேதிகளும் தென் மாவட்டங்களில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூன் 8ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஜூன் 9ஆம் தேதி மேலும் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஒடிசாவில் ஒரு வளிமண்டல சுழற்சி படிப்படியாக தீவிரமடையும். அந்த நிகழ்வு ஜூன் 12ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து தீவிரமடையும் என்பதால் ஜூன் 9ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கூடுதலான பரப்பு, சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்கள் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 10, 11 தேதிகள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர்ந்தாலும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூன் 12, 13, 14, 15 தேதிகள் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து படிப்படியாக உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து சாரல் மழை, மிதமான மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கும் மீண்டும் ஜூன் 12ஆம் தேதி முதல் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை ஜூன் 13, 14 தேதிகள் மீண்டும் கணவாய் பகுதிகளுக்கு கனமழையாகவே கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 13, 14, 15 தேதிகளில் தமிழகத்தின் உள்பகுதியிலும் முன்னேறி வந்து மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வரக்கூடிய நாட்களில். இப்போதைக்கு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று குறைவாக இருந்தாலும் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 5ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து மீண்டும் ஜூன் 8ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை இப்போதைக்கு சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் மீண்டும் ஜூன் 8ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதிலும் ஜூன் 12, 13, 14, 15 தேதிகள் படிப்படியாக தீவிரமடைந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கணவாய் பகுதிகளுக்கும் ஜூன் 13, 14, 15 தேதிகளில் கனமழையாகவே கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் மாலை நேரங்களில் சற்று அதிகரித்து காணப்படும். அதே வேளையில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் இந்த இடங்களில் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். மேலும் வரும் நாட்கள் காற்றின் வேகம் மாலை நேரங்களில் அதிகரித்து காணப்பட்டாலும் ஜூன் 12ஆம் தேதி வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்பதால் 24 மணி நேரமும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். ஜூன் 10ஆம் தேதிக்கு பிறகு மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் ஜூன் 10ஆம் தேதிக்கு பிறகு 24 மணி நேரமும் காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும் என்பதால் வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.